வணக்கம். நிஃப்டி ஜூலை ஃபியூச்சர்ஸ் ஜூலை எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் எட்டு மணி ஐம் ஐம்பத்தோரு நிமிடம், ஜூலை எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எடுக்கப்பட்டது. முதல்ல ட்ரெண்டை பார்க்கணும். ட்ரெண்டை பார்க்குறக்கு வெள்ளிக்கிழமை க்ளோசிங்கு, வெள்ளிக்கிழமை கேண்டிலை வச்சு பார்த்தா என்னுடைய ஃபார்முலா படி அப் ட்ரெண்டு. இப்போ கிஃப்ட் நிஃப்டி என்ன நிலையில் வர்த்தகமாயிட்டிருக்குன்னு பார்த்தா இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தாறுன்னு வர்த்தகமாயிட்டிருக்கு. இதுதான் முக்கிய காரணி. இப்போ இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தாறுக்கும் கீழே வர்த்தகமாச்சுன்னா டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சு, இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு மல்டிபிள் சப்போர்ட் லெவல்ஸ். அதையும் உடைத்தால் இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பதுக்கு கீழே விழ வாய்ப்புண்டு. சரி, இப்போ இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தாறில் ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுக்கோ. இதற்கும் மேலே வர்த்தகமானால் up trend, up up target வந்து இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு. இப்போ இந்த இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சை கடந்தால் தான் அப் ட்ரெண்டு ஸ்டார்ட் ஆகும். அப்போ என்ன டார்கெட்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ரெண்டு, இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பது மல்டிபிள் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸு. இதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.